Hi guys, today இன்னைக்கு இந்த கம்ப்ளீட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, India to U S A travel guide. அதாவது நம்ம யூஎஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக என்னென்ன பேக் பண்ணணும், அதுக்கு என்னென்ன நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் என்னெல்லாம் ரெடி பண்ணேன், எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்றத வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்கள் USA கிளம்ப போகிறீங்க, உங்கள்கிட்ட வேலிட் பா வந்து பாஸ்போர்ட் வீசா கிடச்சிருச்சு, வீசா வீசா வந்து ஸ்டாம்பிங் ஆகி வந்துருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடி சப்போஸ் டிக்கெட் போட போகிறாங்க அப்படின்னா டிக்கெட் போட்ட உடனே உங்களோடது ஏர் இண்டியாவா இல்லை என்ன ஃப்ளைட் அப்படின்றத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ராவல் பண்ணது வந்து ஏர் இண்டியா தான். ஸோ ஏர் இண்டியாவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து லைட்டாக வேரி ஆகும், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பேக்கேஜ் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து செக்இன் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கேபின். செக்இன் luggage வந்து twenty three plus twenty three, அதாவது ஒரு பர்சனுக்கு வந்து ரெண்டு டுவெண்ட்டி த்ரீ பேக் வந்து அலௌடு, ஒரு வந்து கேபின் பேக் வந்து அலௌடு. கேபின் பேக் அப்படின்னா நீங்கள் ஷோல்டர் பேக் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்னதாக வந்து இந்த மாதிரியும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ஸ்மால் சைஸ். அதாவது நீங்கள் வந்து இது வந்து எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா வந்து இது வந்து உங்களுக்கு ஃப்ளைட்டில் வந்து வைக்க முடியும், அந்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? இப்போ வந்து ரூல்ஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரே ஒரு பேக் தான் அலௌடு அப்படின்னு. சில பேர் எப்படி கொண்டு வருவாங்கன்னா ஒரு லேப்டாப் பேக் வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வராங்க, ஒரு ஹேண்ட் பேக் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. சம் ஏர்லைன்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ரூல்ஸ் என் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து ஒரு பேக் தான் அலௌடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து seven K G, it should be seven K G தான் வந்து இருக்கணும். நீங்கள் வந்து யாரும் வந்து நினச்சிக்காதீங்க சப்போஸ் இதெல்லாம் வந்து வெயிட் செக் பண்ணி பார்க்க மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. மோஸ்ட்லி வந்து இதுவும் வந்து சில பிளேசஸில் வந்து வெயிட் செக் பண்ணி பார்க்குறாங்க. செக்இன் பேக்னா என்ன, கேபின் பேக்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. செக்இன் பேக் அப்படின்னா வந்து நீங்கள் ஒன்ஸ் எங்கே செக்இன் பண்ணுறீங்களோ, ஃப்ளைட் ஏற போகிறீங்களோ அந்த இடத்துல வந்து வெயிட் பார்த்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி அவங்க வந்து ஒன்ஸ் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் எங்கே இறங்க போகிறீங்களோ அங்கே தான் வந்து அந்த பேக்கை வந்து எடுத்துக்கிருவீங்க. ஓகேவா? லேண்ட் ஆகிற இடத்துல தான் நீங்கள் இப்போ நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் மதுரையில் செக்இன் பண்ணோம். நான் யூஎஸ் வந்து தான் america வந்து நெவாக் அப்படின்ற ஒரு ஏர்போர்ட்டில் தான் நியூயார்க்கில் தான் இறங்குனோம். ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? அதுதான் வந்து செக்இன் பேக்கு. கேபின் அப்படின்னா வந்து நீங்கள் கையில் கொண்டு போகிறது, அது வந்து செவன் கேஜி தான் அலௌடு. செவன் கேஜி நீங்கள் வச்சுக்கலாம். வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வந்து பாட்டில் அலௌடு, வாட்டர் இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக உள்ளேயே உங்களுக்கு ஃப்ளைட்டில் வாட்ரு சாப்பாடு எல்லாமே தருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கேபின்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, செக்இன்னா என்னன்னு தெரி தெரிஞ்சிருச்சு. செக்இன் பேக்குக்கு வந்து டிஎஸ்ஏ லாக் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது டிஎஸ்ஏ லாக் அப்படின்னா என்னன்னா வந்து மோஸ்ட்லி வந்து உங்களுக்கே தெரியும், எல்லா ஹே லக்கேஜ்லேயுமே வந்து ஒரு நம்பர் லாக்ஸ் வந்து வந்துடும் பை டிஃபால்ட்டு. ஒன்று வந்து சாஃப்ட் ஷெல்லுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஹார்ட் ஷெல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது வந்து சாஃப்ட் ஷெல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இது வந்து நம்மளுக்கு இந்த கிளாத் இது மாதிரி இருக்கும். இது வந்து ஹார்ட் ஷெல். ஹார்ட் ஷெல் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பாலிகார்பனேட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் இப்போ ஒரு வெசில்ஸ் அந்த மாதிரிலாம் கொண்டு போக போகிறீங்க அப்படின்னா வந்து இது வந்து டபுளாக பிரியும். இது வந்து சிங்கிள் லே இதாக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் உயரமான திங்ஸு, இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா நான் வந்து இந்த மாவு அரைக்கிற சம்படம், அப்புறம் குக்கர் இதெல்லாம் கொண்டு வரப்போ எனக்கு அதில் வைக்க கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஒரு சாஃப்ட் ஷெல்லும் மிச்சது வந்து ஹார்ட் ஷெல்லும் வாங்கினேன். ஓகேவா? ஆனால் வாங்கும்போது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு இதில் வந்து இந்த மாதிரி அவங்க வந்து என்ன சொல்கிறது, செக்கின்ல நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உருண்டு பரண்டு வரையில இந்த மாதிரி உங்களுக்கு டேமேஜ் ஆகி வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பெ என்னோடது அட்வைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ நம்ம இது ட்ராலி எது வருதுன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இதே மாதிரி ஒரு டென் டுவெண்ட்டி அந்த மாதிரி வரும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ண கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு ஐடென்டிட்டிக்காக வந்து இந்த மாதிரி போட்டிருந்தேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும். அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்டிக்கர்ஸ் போட்டு நேமும் கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு எவ்வளோ கேஜி அப்படின்றத எழுதி வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் த்ரீ மெம்பர்ஸ் ட்ராவல் பண்ணோம். ஸோ எங்களுக்கு சிக்ஸ் ட்ராலி. ஸோ அப்படின்றப்ப வந்து இது வந்து ட்ராலி சிக்ஸு, இது ஃபோர், ஆக்சுவலாக இது வந்து ஒன். ஸோ இந்தா இருக்குது. ஸோ இது வந்து twenty two twenty three K G allowed. ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ஆஃப் கேஜி வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணி வச்சுக்கிட்டேன். எதுக்காக அப்படின்னா இது மிஷின் டு மிஷின் வேரி ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம பர்சனலாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு போட்டு வச்சுட்டேன். கேபின் பேக்கில் வந்து மோஸ்ட்லி நீங்கள் என்னென்ன கேரி பண்ணணும் அப்படின்னா எசென்ஷியல் ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ், ஓகேவா? உங்களோட பாஸ்போர்ட், வீசா, அது போக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஜாப்க்காக தான் போகிறீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் ஒரிஜினல் எதுவுமே இதெல்லாம் வந்து செக்இன்ல வைக்காதீங்க, சேஃப்டி கிடையாது. அது போக உங்களோட மெடிசன் மெடிசன் நீங்கள் வந்து நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷனோட சேர்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இப்போ எனக்கு வந்து அயன் கால்சியம் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். So up to one year வந்து நான் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ நான் எயித் மந்த் என்னோட பேபிக்கு. ஸோ நான் நெக்ஸ்ட் ஃபோர் மந்த்ஸுக்குரிய அயன் கால்சியம், அது போக வந்து லைட்டாக பெயின் கில்லர், அப்புறம் வந்து பேராசிட்டமல் வேணும் ஏதாவது எனக்கு பெயின் இருக்கா அதுக்காக. ஸோ இது எல்லாமே ஒரு டாக்டர் கிட்ட வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கிட்டு அதில் கவுண்ட்டும் மோஸ்ட்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. செக் பண்ணலை, பட் இருந்தாலும் மென்ஷன் பண்ணிவிட்டு டேட் பார்த்து நீங்கள் வாங்கி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ப்ரிஸ்கிரிப்ஷனோட வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கேபின் பேக்கில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், எலக்ட்ரானிக் ஐட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு எடுத்துக்குவீங்க, ஃபோனு, ஹெட்ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ப்ளூடூத் ஸ்பீக்கர், இந்த மாதிரி ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைசஸ் வித் பேட்டரியோடு இருந்துச்சுன்னா அதை வந்து கேபினில் தான் கொண்டு போகணும். செக்இன்ல வந்து அலௌடு கிடையாது. எஸ்பெஷலி பவர் பேங்க் வந்து செக்இன்ல அலௌடு கிடையாது. கேபின் அதாவது ஹேண்ட் luggage இல் தான் அலௌடு. ஸோ நீங்கள் அதில் எடுத்துக்கலாம். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎஸ்ஏ லாக் பற்றி சொன்னேன். டிஎஸ்ஏ லாக் வந்து ஒரு ட்ராலி வாங்குறீங்க அப்படின்னா ட்ராலி வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே it will starts. ஓகேவா? Up to six thousand eight thousand இது குவாலிட்டி டிபெண்ட்ஸ் ஆகும். நான் எல்லாமே வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் வாங்கினேன். மோஸ்ட்லி ஆஃபர்ஸ் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் வந்து டிஎஸ்ஏ லாக்கோட வாங்குனீங்க அப்படின்னா வந்து ட்ராலி வந்து ஃபைவ் தௌசண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா டூ தௌசண்ட் ரேஞ்சில் வந்து ட்ராலி வாங்கிக்கிட்டு டிஎஸ்ஏ லாக்கு வந்து சாதாரண த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அவ்வளோதான் ஆகுது. அதுவும் நீங்கள் வெளியே போய் நார்மல் ஷாப்லலாம் வாங்க வாங்கினீங்கன்னா, இப்போ நான் மதுரையிலலாம் வந்து பாண்டி பஜாரில் போய் வாங்கினேன், வெறும் ஒன் ஃபார்ட்டி தான் வந்துச்சு எனக்கு. ஸோ அந்த மாதிரி நான் ஒரு ஃபைவ் வந்து வாங்கிட்டேன். ஒரே ஒரு லாக் ப்ளஸ் ஒரு சாவி வச்சு திறக்கணும், அவ்வளோதான். டிஎஸ்ஏ லாக்னா ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது எதுக்காக அப்படின்றதே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிஎஸ்ஏ லாக் போடும்போது சப்போஸ் வந்து உங்களோட luggage இல் வந்து ஏதோ டவுட் ஆகுற மாதிரி திங்ஸ் வச்சுருக்கீங்க, ஓகேவா? அவங்க ஸ்கேனிங் பண்ணும்போது இப்போ இஷ்யூ ஆகுது அப்படின்னா அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ் வந்து திறந்து பார்க்கணும். ஸோ திற திறந்து பார்க்கணும்னா அந்த பூட்டில் வந்து ஒரு செட் ஆஃப் சாவிஸ் அவங்க வச்சுருப்பாங்க, கீ இருக்கும். ஸோ அதில் வந்து எதுனாலும் அக்செப்ட் ஆகி திறந்து பார்க்கணும். அதுக்காக தான் வந்து அந்த டிஎஸ்ஏ லாக் அப்படின்றத நம்மளை போட சொல்கிறாங்க. அவ்வளோதான். நீங்கள் வித் டிஎஸ்ஏ லாக்கோட ட்ராலி வாங்கினீங்க அப்படின்னா வந்து விலை கூட வரும். ஸோ நீங்களும் என்னைய மாதிரி வந்து நார்மல் வாங்கிட்டு நம்ம கரெக்டாக அந்த லாக்கை போட்டுக்கலாம். ஓகேவா? இதுதான் டிஎஸ்ஏ லாக். ஐட்டம் மட்டும் ஹேண்ட் luggage இல் எடுத்துக்கோங்க. எலக்ட்ரானிக் திங்ஸு, மெ மெடிசனு, டாக்குமெண்ட்டு இது எல்லாமே அவங்களோட கேபின் பேக்லேயே வச்சுக்கோங்க. கேபின்னு, ஹேண்ட் luggage ரெண்டுமே ஒன்று தான். மென்ஷன் ஒரு வாட்ச் கட்டினா கூட ஒவ்வொரு செக்யூரிட்டி இதுலேயும் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் கேபின் சொன்ன மாதிரி செவன் கேஜி தான் அலௌடு, ஸ்மால் சைஸ் தான் அலௌடு. ஓகேவா? இப்போ கேபின் luggage முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு செக்கிங்க்கு போவோம். செக்கிங்கில் வந்து சைஸ் வந்து கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி எயிட் சென்டிமீட்டர் உங்களுக்கு இருக்கணும். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் ட்ராலி வாங்கும்போது போய் பார்த்தீங்கன்னா ஸ்மால், மீடியம், லார்ஜ் இருக்கும். ஓகேவா? ஆனால் பிராண்ட் டு பிராண்ட் வந்து இது வேரி ஆகுது. இப்போ நீங்கள் லார்ஜ் போகும்போது சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வருது, ஒன் சிக்ஸ்டி எயிட் இருக்குது. ஸோ சில ஏர்லைன்ஸ் வந்து இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. It should be one fifty eight தான் இருக்கணும். நான் மோஸ்ட்லி ஒன் ஃபிஃப்டி எயிட் தான் ப்ரிஃபர் பண்ணி வாங்கினேன். ஏன் அப்படின்னா வந்து நாங்கள் டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடியே நான் ட்ராலி வாங்கிட்டேன். அப்படி இருக்கிறப்ப வந்து எல்லா ஏர்லைன்ஸும் வந்து ஒன் ஃபிஃப்டி எயிட் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. சில ஏர்லைன்ஸ் தான் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் அந்த மாதிரிலாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நான் எதுவும் இஷ்யூ வேண்டாம் அப்படின்றதுக்காக வந்து, ஏன்னா எங்களுக்கு வந்து கம்பெனியில் தான் டிக்கெட் போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து எதில் போடுவாங்கன்ற மாதிரி எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை. அதுக்காக வந்து எல்லாத்துலேயும் அலௌட் ஆகுறதுனா ஒன் ஃபிஃப்டி எயிட். ஸோ நாங்கள் த்ரீ மெம்பர்ஸ் அப்படின்றப்ப எனக்கு சிக்ஸ் ட்ராலி தேவைப்பட்டுச்சு. நான் சிக்ஸுமே ஆர்டர் போட்டு நான் அந்த மாதிரி தான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து செகண்டில் வந்து எல்லா கிளாத்தும் நீங்கள் எடுத்துக்கலாம், எதுவுமே எந்த இஷ்யூஸும் இல்லை.
நைஃப் எடுக்கிறீங்களா எடுத்துக்கலாம், ஒன் ஆர் டூ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப்லர் பின், ஆக்சசரிஸு எல்லாமே அலௌடு தான். அது போக கிராசரி வந்து என்னென்ன அலௌடு அப்படின்றத வந்து செப்பரேட்டாக ஒரு லிங்க் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எதுக்காக அப்படின்னா வந்து அது வந்து நிறைய ஐட்டம் இருக்குது. ஸோ நம்மளா அப்படி என்னென்ன ஐட்டம், எது அலௌடு, என்ன கிராசரிஸ் not allowed அப்படின்ற மாதிரி. ஆனால் USA வந்தீங்கன்னா யூஎஸ்ஏல உங்களுக்கு எல்லா பொருளுமே கிடைக்குது. பட் it's costly, ஓகேவா? இங்கே சேலரிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. எல்லா கிராசரிஸும் இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டுன்னு செப்பரேட்டாக இருக்குது, அங்கே கிடைக்குது. ஸோ அதனால அது செப்பரேட்டாக வீடியோ கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க கிராசரி எல்லாமே. அப்புறம் வந்து இது போக எக்ஸ்ட்ரா வந்து பேபி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டென் கேஜி வந்து ஃப்ரீ, ஒரு டென் கேஜி luggage வந்து பேபிக்கு ஃப்ரீ. ப்ளஸ் வந்து ஸ்ட்ராலர், இது பார்த்தீங்கன்னா பேபியோட ஸ்ட்ராலர், இதுவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தான் வந்து வெயிட்டில் கால்குலேட் ஆகாது இதெல்லாமே, ஓகேவா? இது உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் டேரெக்டாக செக்இன்ல போட்டிங்கன்னா யோஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஸ்ட்ராலரும் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நான் ஃபோல்டபுளாக பார்த்து வாங்கினேன். ஆக்சுவலாக வந்து நான் வந்து கொஞ்சம் கேரி பண்ண ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபோல்டபுளாக இருந்துச்சு. அண்ட் then எனக்கு வீல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கரெக்டாக வந்து ரொம்ப நல்லா ஏதாவது ரொட்டேட்டபுளாக இருக்கணும், ப்ளஸ் வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இது போனேன். மற்றதெல்லாம் கம்பேரிட்டிவ்லி எனக்கு இதுதான் வந்து பிடிச்சிருந்துச்சு. இங்கே வந்து ஒரு டவுட்டு வரும் எல்லாருக்குமே, ஒரே பேக்கில் வந்து நான் தேர்ட்டி கேஜி வச்சுக்கலாமா, இன்னொரு பேக்கில் ஒரு டுவெண்ட்டி கேஜி வச்சுக்கலாமா அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒரு பேக்கில் வந்து twenty three plus twenty three அவங்க மென்ஷன் பண்ணிக்காங்க. ஒன்று வந்து third twenty seven twenty five வரைக்கும் கூட போகலாம், extra two or three K G போகலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நீங்கள் ரெண்டாக தான் கொண்டு போகணும், ரெண்டு luggage தான் வந்து அலௌடு. ஒரே லக்கேஜில் நான் வந்து ஃபார்ட்டி சிக்ஸையும் கேரி பண்ணலாமா அப்படின்னா அது முடியாது. கண்டிப்பாக வந்து ஒரு லக்கேஜுக்கு இவ்வளோ தான் சைன்ஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்றது என்னோட பெஸ்ட் அட்வைஸ் வந்து என்னென்னா வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் வந்து குக்கர் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்புறம் இது சில்வர், அதாவது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல பிளேட்டு, அந்த மாதிரி மெட்டல் ஐட்டம்லாம் வந்து அங்கே அவ்வளோவா கிடைக்காது அப்படின்ற மாதிரி கிடைக்கும், ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து மிக்ஸு மிக்சி வந்து அங்கே வந்து ஒன் டென் வோல்ட் தான் வந்து சப்போர்ட் ஆகும், ஆகாது. ஸோ நீங்கள் இங்கே இருக்கும்போதே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் உங்களுக்கு மிக்சி வந்து. அதே மாதிரி அங்கே பின்னும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால வந்து கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து பவுல்ஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்துக்கோங்க. இட்லி சட்டி எடுத்துக்கோங்க, தோசை கல், அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி கல், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே செக்இன் பேக்கில் வந்து அலௌடு தான். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் செக்இன் பேக்கில் போட்டு எடுத்துக்கலாம். அது போக வந்து நான் கிராசரியை மென்ஷன் பண்ணிட்டேன். அப்புறம் கிச்சன் ஐட்டத்தில் வந்து ஃபில்டர்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம இப்போ வீட்டில் மூணு பேர்னா ஒரு மூணு பிளேட்டு, ஒரு நாலு பிளேட்டு, ஒரு நாலு டம்ளரு, நாலு பவுலு, நாலு ஸ்பூன் எல்லாமே எடுத்துக்கோங்க. அப்புறம் பூஜா ஐட்டமில் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு விளக்கு, லைட்டாக திருநீர், இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மற்ற பர்சனல் கேர் ஐட்டம்ஸில் வந்து லிக்விடாக இருந்துச்சுன்னா நிறைய லிக்விட்ஸ் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க, ரொம்ப வந்து அலௌடு கிடையாது.
ஐட்டம் எல்லாமே செக்இன்ல அலௌடு, ஹேண்ட்பேக்கில் ஹேண்ட் luggage இல் வந்து அலௌடு கிடையாது. அலௌட் கிடையாதுன்னா ஒரு ஸ்மால் குவான்டிட்டியாக எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் எம்எல்க்கு கீழே ஒரு லோஷன் எடுக்கிறோன்னா எடுத்துக்கலாம். ஆனால் உங்களோட லோஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஒரு two twen two hundred M L mention பண்ணியிருக்கு, அதில் கொஞ்சோண்டு மட்டும் நீங்கள் வச்சு கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது. அவங்க செக் பண்ணுறப்ப எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னு அதில் தான் பார்ப்பாங்களே தவிர உள்ளே இருக்க குவான்டிட்டியை பார்க்க மாட்டாங்க. கொஞ்சம் ஐட்டமில் வந்து என்ன சொல்கிறது, இந்த பத்தி சூடம் இதை வந்து அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து செக்இன் பண்ணும்போது அதை எடுத்து வச்சு உங்களுக்கு டைம் ஆகும். ஸோ அதனால அது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மாதிரி செக்இன்ல வந்து நைஃப் எடுத்துக்கலாம். ஹேண்ட் luggage இல் ஹேண்ட் luggage இல் வந்து நைஃப் வந்து அலௌடு இல்லை. ஓகேவா? ஃப்ரெஷ் வெஜிடபிள் எதுவுமே எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ட்ரை ஐட்டம் தான் எல்லாமே இருக்கணும், பவுடர்ஸாக தான் இருக்கணும், மற்ற எதுவுமே அலௌடு இல்லை. மந்த்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு luggage இல் எவ்வளோ வெயிட் இருக்கோ அதை பொறுத்து வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. என்ன டவுட் வந்தாலும் வந்து டிஎஸ்ஏ கைட்லைன்ஸ் அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அதில் போயிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து அலௌடு. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அவங்க வந்து சம் ரூல்ஸ் வந்து போடுவாங்க திடீர்னு, நியூவராக நியூவாக அப்டேட் ஆகிற ரூல்ஸும் வந்து உங்களுக்கு அதில் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஹோம்மேடு ஏதாவது இருக்குது, மிளகாப்பொடி, இந்த இந்த ஐட்டம் மசாலா பொடி, சிக்கன் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து அங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது தான் பெஸ்ட். ஓகேவா? ஃபஸ்ட் டைம் ட்ராவலர் யூஎஸ்ஏக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டியது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக கொண்டு வாங்க. கிராசரி ஐட்டமும் கிளாத்ஸும் கொண்டு வாங்க. கிளாத்ஸ் வந்து அதாவது எத்னிக் வியர் மட்டும்தான் இங்கே யூஎஸ்ஏல கிடைக்க மாட்டேங்குது. மற்றபடி வந்து வெஸ்டர்ன் டைப்பு மற்ற எல்லாமே வந்து இங்கே யூஎஸ்ஏல கிடைக்கிது. குவாலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சேம் ரேட்டும் வந்து அங்கேயே விட இங்கே டபுளாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வாங்குவோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? ரொம்ப காஸ்ட்லியாக இல்லை, ஓகே, அஃபோர்டபுள் தான் ப்ரைஸு. பட் குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்குது. உங்ககிட்ட இருக்குது நல்ல குவாலிட்டியாக அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது தான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அவங்களே ஒரு ஃபார்ம், கஸ்டம் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதில் வந்து மறக்காமல் நீங்கள் என்னென்ன திங்ஸ் கொண்டு வரீங்களோ அதை நீங்கள் ஊர்லேருந்து கிளம்பும் போதே ஒரு பேப்பரில் எழுதி கொண்டு வந்துருங்க. ஸோ இங்கே டிக்ளேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால வந்து அது எல்லாமே வந்து செக்லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி முன்னாடியே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் என்னோட பர்சனல் அட்வைஸ். நான் ஆக்சுவலாக நான் எப்படி எடுத்து வச்சுக்கிட்டேன்னா, இந்த ட்ராலி ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர் ஒன்று பிளாக் கலர் ட்ராலி, அந்த ட்ராலியில் என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சேன், நம்பர் டூ இதில் என்ன வச்சேன் அப்படின்லாம் வந்து நான் எல்லாமே எழுதி தான் கொண்டு வந்தேன். ஸோ எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. க டிக்ளரேஷன் ஃபார்மில் வந்து கஸ்டம் ஃபார்மில் டிக்ளேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இது போக நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஊறுகாய் எடுத்துகிட்டு வரவே வராதிங்க, ஊறுகாய் வந்து அலௌடு இல்லை. அதுக்கப்புறம் வந்து இது ஸ்வீட்டு இந்த மாதிரி கொண்டு வரதை வந்து செக்இன்ல போட்டு விட்டுருங்க. ஹேண்ட் luggage இல் கொண்டு வராதிங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஹேண்ட் luggage இல் கொண்டு வந்து அதனால வந்து என்ன சொல்கிறது, செக்யூரிட்டி ஒவ்வொரு செக்லேயும் அவங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அவங்க பார்ப்பாங்க. அப்புறம் வந்து கோல்டு கோல்டு நிறைய பேருக்கு டவுட் வர்றது என்ன அப்படின்னா, எனக்குமே நிறைய பேர்கிட்ட நான் கேட்டது வந்து இப்போ நான் தாலி கொடி கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன், போட்டுட்டு வரலாமா, தோடு போட்டு வரலாமா, செயின் போட்டு வரலாமா அப்படின்ட்டு. என்னோட பெஸ்ட் அட்வைஸ் அப்படின்னா வந்து இங்கே சேஃப் தான். ஆனால் வந்து சில இப்போ நம்ம ஊர்லேயும் இருக்கோம், திடீர்னு வெ வெளியே போகும்போது வந்து சில பேர் வந்து காசு கேட்பாங்க, கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அக்லியாக இருப்பாங்க, நம்மளுக்கு பயமாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேவா? பர்சனலாக எங்களுக்கு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலை, நாங்கள் ரீசெண்டாக தான் வந்தோம். அதனால் வந்து என்ன சொல்கிறது, சின்னதாக ஒரு செயின் போட்டுக்கிற போட்டுக்கலாம். மற்றபடி நிறைய வந்து கோல்டு வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. நாங்களும் எல்லாமே வந்து கோல்டுலாம் நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஒரே ஒரு செயின் தான் போட்டு வந்தேன். ஒரு செயின் தோடு, அதுவும் தோடு கூட வந்து எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் வந்து செட் ஆகாது, புண்ணு மாதிரி வந்துடும் ரொம்ப நேரம் போட்டிருந்தா. அதுக்காக தான் வந்து நான் எடுத்துகிட்டு வரல. மற்றபடி வந்து பெருசாக வந்து எடுத்துகிட்டு வரல. சப்போஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படின்னா ஒரு சின்ன தோடோ ஒரு ஸ்பேர் எடுத்துகிட்டு வரீங்க, ஒரு செயின் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அதை வந்து உங்களோட ஹேண்ட் luggageலேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி ஒரு செக்யூரிட்டி செக்இன்லாம் வந்து எங்களை ஓப்பன் பண்ணி இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணாங்க. ஸோ விசிபிளாக இருக்க மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் செக்இன்ல வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வரும்போது ஒரு கொஞ்சம் நம்ம ஊர் காசு வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா இங்கே வர்றப்ப வந்து உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து டாலர்ஸ் தான். ஸோ எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ, இங்கே வந்தோன்னே உங்களுக்கு என்னெல்லாம் செலவு இருக்கும், எவ்வளோ அமௌண்ட் தேவை அப்படின்றத வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். நம்ம ஊர் காசு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா சப்போஸ் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போகும்போது நம்ம ஏர்போர்ட்டில் இறங்குவோம், அங்கே போய் உடனே வந்து நம்ம வந்து கரன்சி சேஞ்ச் கன்வர்ஷனுக்குலாம் அலைய தேவையில்லை. ஸோ கையில் வந்து காசு வச்சுக்கிட்டா பெஸ்ட்டு. அதுக்காக தான். இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷன் யூஎஸ் பற்றின இன்ஃபர்மேஷனுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.